வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாளை ஒட்டி திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஆயில் மில் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பின்னர் வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஏப்ரல் பதினான்கு தமிழ் புத்தாண்டு மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் ஒட்டி திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நகர தலைவர் ஜோஷி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் திருவள்ளூர் தனி தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து ஆயில் மில் மற்றும் பூங்கா நகர் பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பாளராக மாநில செயலாளர் அஸ்வின், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் திவாகர் மற்றும் மாவட்ட பொருளாளர் மணவாளன் ஆகியோர் கலந்து கொண்டு கடைகள் மற்றும் வீடுகளில் துண்டு பிரசுரங்களை கொடுத்து வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியின் போது நிர்வாகிகள் தளபதி மூர்த்தி, செல்வம், மாயாண்டி, பிரவீன், பாபி, அசேன் பாஷா, பிரகாஷ், சபீர், பார்த்தசாரதி, கார்த்திக், அப்துல் ஹமீத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாக்களித்தால்தான் நமது ஒத்தமொத்த இந்தியாவையே காப்பாற்ற முடியும். மறந்து விட வேண்டாம், மறந்து இறந்து விட வேண்டாம். தங்கள் நாக்கு வேண்டாலும் தவறலாம், ஆனால் நாட்டையே காப்பாற்றில் ராஜினாமா செய்துவிட்டு இதோ உங்களது வேட்பாளராக.
அருமை தல.